சொல்ல பூஜா சடையில இருந்து ரோஜா அப்படிங்கனா அவ்வளவு நல்லா இருக்கா ஆடி போயிருச்சு பூஜாவா ரோஜா அப்ப ரோஜா அப்ப ரோஜா எதுக்காக எடுத்த

டேய் போக வேண்டி சீக்ரெட் சிகரெட் பிடிக்க கூடாதுன்னு வார்ன் பண்ணல சொன்னா கேட்க மாட்டியா என்னடி போவரா பேசுற அம்மா திருந்தவே மாட்டீங்களடா எல்லா ஹீரோஸ் இப்படி தான் இருப்பீங்களா ஹீரோயின் சுங்கல அடிச்சா நீங்க फ्रेंड्स அடிப்பீங்களாடா சொல்லு மச்சான் டேய் அந்த பொண்ண கண்டுபுடிச்சடா எங்க இருக்கடா எந்த காலேஜ் ஜியுஆர் ஆ இது ஏதோ குருநானக் எண்டிபி காலேஜ் போட்டுக்கடா அங்க தான் நான் படிக்கிற மச்சான் ரொம்ப கஷ்டப்படுது அந்த காலேஜ் கண்டுபுடிச்ச சாங்கல சாருக்கு வாங்கி கொடுங்க புரியதா அதுக்குள்ள அப்புறம் வந்தீங்க அந்த பொண்ணு எங்க இருக்கா உள்ளே போயிருக்கா இருக்கா டேய் நில்லுங்கடா அதுக்குள்ள எங்கடா போயிட்டே இருக்கீங்க இந்த காலேஜ் பிரின்சிபல் கூட நம்ம ரிஸ்க் ரொம்ப மாதிரி ரொம்ப மோசமானவரா வெளி பசங்க யாராவது உள்ள வந்தா காலை உடைச்சு போட்டுருவாராம் அதனால என் பேச்சே கேளுங்க அந்த பொண்ணு வர வரைக்கும் இந்த கேட்ல நாம வெயிட் பண்ணலாம் எதுக்குடா ஆச்சீங்க இந்த காலேஜ் பிரின்சிபல் ரொம்ப சிக்டாண்டா இது இது நம்ம காலேஜரா ஓ रियली ஷட் ஆ இது நம்ம காலேஜா

இவ்ளோ ஸ்வீட் ஆகு ஓதப்பட்டது நாளையா இப்படி கண்டதெல்லாம் குடிச்சிட்டு இருந்தா ஸ்வைன் ப்ளூ சிக்கன் குனியாஸ் பிளேக் எய்ட்ஸ் கேன்சர்

过分。

தார்லோடு மாதிரி கிடையாது தங்கச்சி தங்க பழம் மாதிரி இருக்கு உனக்கு பிடிச்சிருக்குன்னா இது என் தங்கச்சி பண்ண மச்சான் அர்ஜென்ட் எங்க அப்பா மாட்ட பேசி என் தங்கச்சி கருப்பாய வரச்சு கொடுத்து உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுதான் கருமாண்டி முத்து நான் சொன்னது வங்காரி கட்ட தங்கச்சி பத்தி இல்லடா இந்த செரி தங்கச்சிய பத்தி கலரை பார்த்து ஏமாந்துறாத மச்சான் என் தங்கச்சி கலர் எப்பவும் மாறாது இது எப்ப வேணாலும் மாறிடும் இந்த விளக்கு என்ன தத்துவம் பேசாத நீ ஓகே மச்சான் அதுக்கு அவ ஓகே சொல்ல வேணாமா என் மேல லவ் இல்லாம போயிருந்தா சிகரெட் புடிக்கிறது உடம்புக்கு கேடுன்னு என்கிட்ட சொல்லிருக்கமா எல்லா சிகரெட் பட்டிலும் புகை படிப்பா உடல் நலத்தை கேடுன்னு போட்டிருக்காங்க அதுக்காக கம்பெனிக்கு அனுப்புங்க காவல் நட்டமா லவ் கேலி பண்ணா இப்படிதான் மூஞ்சி பேந்தரும் டேய் லவ்னால நாலே எனக்கு ரிஸ்க்னா லவ்டா

நந்து என்ன டாடி டிடி வந்துருக்கீங்க ஒரு சின்ன கேஸ் விஷயமா கோய்ட் வரைக்கும் வந்தமா என்ன டாடி இது இப்ப பார்த்தாலும் கோட் கேஸ் வெட்ட குத்துன அலஞ்சிட்டிருக்கீங்களே வேற வழி இல்லமா அது சரி காலேஜ்லாம் எப்படி இருக்கு ம் ரொம்ப நல்லா இருக்கு டாடி நீங்க என்ன பண்ணுனமா நம்ம ஊர்ல அவ்ளோ பண்ணி இருக்கு அதெல்லாம் இவ்வளவு தூரம் வந்து இந்த பள்ளிக்கூடம் படிக்கிறீங்க இது பள்ளி கூட இல்லடா காலேஜ் காலேஜா அம்மா என்னமா இங்க யாராவது வம்பு பண்ணானா சொல்லுங்கம்மா வெட்டி போடுறோம் எல்லாரையும் வரம்மா, சாயங்காலம் முடிஞ்ச வந்து உன பாத்துட்டு வரானேன்டா பை என்னடி இது எனக்கு கிளாஸ் செம்ம போறது எக்ஸ்கியூஸ் மீ ஹாய் ஆல்ரெடி நான் சாரி சொல்லிட்டேன்ல மறுபடியும் என்ன இங்கிலீஷ்ல ரெண்டு வார்த்தை சொல்லணும் ஐ லவ் யூ சொல்ல போறானோ என்ன அது மூணு வார்த்தைங்க நம்மளுது ரெண்டு தான் சிகரெட் புடிச்சா கேன்சர் வரும் உடம்பு கெட்டு போயிடும்னு என் மேல எவ்வளவு அக்கறையோட அட்வைஸ் பண்ணியும் கேட்காம இருந்ததுக்கு ஒரு ஸ்ட்ராங் சாரி நான் சிகரெட் பிடிக்கிறத நிறுத்த வச்சதுக்கு சின்சியரா ஒரு தேங்க்ஸ் நீங்க சிகரெட் பிடிக்கிறது

வெயில்னு பார்க்காம மழைன்னு பார்க்காம ராத்திரின்னு பார்க்காம பகல்னு பார்க்காம என்ன நேரம்னு பார்க்காம காலம்னு பார்க்காம என் சைனா போனுக்கு டாப் அப் பண்ணி பண்ணி டப்பா போன்ல காயின் போட்டு போட்டு டேய் சிகரெட் ஊட்றா சாக்லேட் சாப்பிடுறா நான் சொன்னத கேட்காத இவன் கிஃப்ட் வாடா ஆனா நீ சொன்ன ஒரு வார்த்தையை கேட்டு முடிக்கிற சிகரெட்டையே விட்டுட்டாமா இந்த தாய் மாமன நாய் மாமன ஆகிட்டாமா இவ்ளோ பெரிய நல்ல காரியம் பண்ண உனக்கு சன்மானம் கொடுக்க போறீங்களா கொஞ்சம் இருமா மாப்ள பில்ல நீதான கட்ட போற

வெர இது இருக்குன்னு தான் ஏதோ ஒண்ணு இருக்கு அது என்னன்னு தான் எனக்கு புரியது தொலை மாட்டேங்குது. ஒரு சில நேர புரீற மாதிரி இருக்கு. ஆனா ஒருமண்ணு புரிய மாட்டேங்குது. ஆக்சுவலா என்னன்னு எனக்கு கிளியரா புரியுது. என்ன? என்ன புரிஞ்சது? நீ லவ் எனக்கு கொஞ்சம் டவுட் இப்படி ஒரு பேட் நான் உன்ன லவ் டவுட்டே உனக்கு வேண்டாம். லவ் பண்றோம்ல?